மகான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் வரலாறு மற்றும் மகிமைகளை தொடர்கிறார் ஸ்ரீமதி பார்வதி மோகன் அவர்கள்.
என்ன புண்ணியம் செய்தேனோ சகுருநாதா, எத்தனை தவம் செய்தேனோ நின்னருள் பெறவே, என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு ஊத்துக்காடு கவி எழுதியிருக்கார். என்ன புண்ணியம் செய்தேனோ. இதன்பதவனிடம் சேரவே சேராது, இதுங்கிறதே அவனுக்கு வராது அப்படின்னு அவர் அரணா நம்மளுக்கு காப்பாத்துவார். நங்கூரம் போல் குருநாதன் துணை விழியிருக்க, நங்கூரம் போல் குருநாதன் கடை விழியிருக்க, சம்சார துயர் கண்டு மனமஞ்சுமா அப்படின்னு, விழி கிடைக்குமா அபயகரம் கிடைக்குமா அப்படின்னு நம்ம சுவாமிகிட்ட கெஞ்சணும், குருநாதர்கிட்ட. ஆனா நம்மளாம் என்ன பாடணும்னா இனிமேல் விழி கிடைக்குமே குருவின் அருள் கடை கண் கிடைக்குமே, குருநாதன் கருணா கடாட்சம் கிடைக்குமே அப்படின்னு பாடணும். கிடைக்குமானா கேட்கக்கூடாது, கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை, பூர்ண சரணாகதி வேணும். மாசுஷ அப்படின்னு கீதையில சொல்றாரே கண்ணன், என்னை நம்பு, என்னை பூர்ண சரணாகதி அட, நான் உன்னை காப்பாத்துறேன். அது மாதிரி குரு காப்பாத்துவார் அப்படின்னு. குரு வாக்கியத்துக்கு மேல வேற அப்பீலே இல்லைன்னு சொல்லுவா. குரு என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்னு. அது மாதிரி எப்படி ஆதித்ய ஹிருதயம் சொல்லணும், எப்படி விபூதி இதை பூசிக்கணும், எப்படி அருணாச்சல பலம் வரணும், ராமாயணம் எப்படி படிக்கணும், பாகவதம் எப்படி படிக்கணும், எத்தனை தடவை படிக்கணும், இதெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்கார் சுவாமிகள் அவரோட அருள்வாக்குல. அதே மாதிரி சுவாமிகளோட இதுல இந்த பலாச்சோலையை பத்தி வர்ணிப்பார். ஈஸ்வரன் வந்து அந்த பலாச்சோலையில இருக்கிற கொட்டை மாதிரி இருக்காரு. அதை தேடுறதுக்கு அந்த பலாச்சோலையில வெளியில எவ்வளவு இருக்கு, முள்ளு முள்ளான தோல், அதுக்கப்புறம் ஒரு மஞ்சளான இடம், அதுக்கப்புறம் அந்த அந்த பலாச்சோலையை கவ்வறதுக்குன்னு அப்படியே நீட்ட நீட்டமா ஒரு இது இருக்கும். அப்புறம் பலாச்சோலை, அப்புறம் அந்த கொட்டையை பார்த்தோன்னா கொட்டையில ஒரு வெளி தோல், அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள பருப்பு. இத மாதிரி அந்த பலாச்சோலையில இருக்கிற அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற கொட்டை மாதிரி ஈஸ்வரர். அந்த மாதிரி நம்மளோட ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், இந்த பஞ்சேந்திரியங்கள்லாம் அப்படி அந்த பலாப்பழத்தை அந்த சொலையில வெளியில அந்த கதுப்பெல்லாம் மூடின மாதிரி நம்மள மாயையில எல்லாம் மூடி இருக்கான். அத மாதிரி எப்படி மெடிடேஷன் பண்ணும் எல்லாம் சொல்லியிருக்கார். எச்சமானு சொன்னேனே, அந்த பாட்டி வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அந்த பாட்டிக்கெல்லாம் அப்படிதான் சொல்லுவாராம், நீ வந்து இப்படியே ஒண்ணு இருக்கக்கூடாது. ஒரு தடவை பேரனோ யாரோ இறந்துட்டான். அப்போ சுவாமி சொன்னாராம், எந்த வஸ்துவும் நம்மளுக்கு சொந்தம் கிடையாது, நம்மளும் ஒரு நாள் போகதானே போறோம், அப்படியே சிரிச்சுட்டே போகிறோம். ஒரு நாளைக்கு சுவாமி இப்படியே உட்கார்ந்து இருக்கும்போது தன்னோட அந்த வஸ்திரத்துல இருந்து மேல துண்டுல இருந்து ஒரு நூலை எடுத்து அப்படியே உப்புன்னு காத்துல ஊதி விட்டாராம். பார்த்தா எங்க இருந்தோ பட்சிகள், விதவிதமான பட்சிகள், நாகன வாயாது புறா வந்து சிட்டுக்குருவி என்ன, கிளி என்ன, மைனா என்ன, புறாக்கள் என்ன, விதவிதமா வானத்துல வந்துதான். இப்படி எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாளாம். உடனே அந்த அங்க இருக்கிற ஒரு அம்மா சொன்னான், ஏன்பா இப்படி வந்து எல்லாத்தையும் அதெல்லாம் பாவம் குட்டி எல்லாருக்குமே அதெல்லாம் விட்டுட்டு இங்க கூட்டின்னு வந்துட்டியே, அதெல்லாம் தேடாதா அப்படின்னா. ஓ அப்படியா, அதெல்லாம் போக சொல்றியா, சரி போக சொல்லிடலாம் திருட்டு மறுபடியும் அப்படியே ஊதினாராம். அந்த துண்டுல இருந்து ஒரு நூல் எடுத்து பார்த்தா எல்லாமே அப்படியே காணாம போயிடுதான். அதே மாதிரி சுவாமிகள் என்ன பண்ணுவார், சூரிய நமஸ்காரம் விழுந்து விழுந்து ரோட்ல பண்ணுவாராம். மத்தியான நேரத்துல நடு வெயில்ல கூட அப்படியே கிரி பிரதட்சணம் பண்ணுவாராம். அதே மாதிரி அர்த்தராத்திரில பூர்ணச்சந்திரன் ஒளியில அப்படியே சுவாமிகள் வந்து போயிட்டே இருப்பாராம். ஒரு சுவாமிகள் அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு தம்பதிகள் வந்து கிரிவலம் பண்ணி இருப்பா, பயங்கர இருட்டு. அப்போ வந்து கொள்ளைக்காரங்களா வந்து அவளை கஷ்டப்படுத்த வரும்போது அவளாம் சேஷாத்ரி சுவாமிகளை நினைக்கிறான். அப்ப எங்க இருந்தோ சுவாமிகள் ஒரு புலி ரூபத்துல வந்து அவளை வந்து இது பண்ணாலாம். அப்போ அதான் சேஷாத்ரி சுவாமிகள் அப்படின்னு அவளா நினைச்சுட்டாளாம். அது மாதிரி சுவாமிகள் ஒவ்வொரு இடத்துலயும் நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லியிருக்கார். அவரோட மகிமை வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அதே மாதிரி சுவாமிகள் இந்த அஜபா காயத்ரியை பத்தி சொல்லுவார். நம்மளோட பிராணனை வந்து அதை வந்து நம்ம வாட்ச் பண்ணணும், ஆனா நம்ம அதை பண்றதே இல்லை. ஏன்னா இறைவன் வந்து நம்மளுக்கு ஃப்ரீயா அது கிஃப்ட கொடுத்தனால நம்மளோட மூச்சு அது எப்படி மேலையும் கீழையும் போறதுங்கிறதே நம்ம அதை வாட்ச் பண்றதே இல்லை. ஏதோ காலையில எழுந்துக்கிறோமா, காஃபி குடிக்கிறோமா, சாப்பிட்றோமா, வம்பு பேசுறோமா, அப்புறம் சாயந்தரம் காஃபி சாப்பிட்றோமா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோமா, அரட்டை அடிக்கிறோமா, வெளி வாசல போறோமா, வேலைக்கு போறோமா, குழந்தை குட்டிகளை பாக்குறோமா, நைட் ஆனது இதுதான் பண்றோம்னு இதுக்குள்ள எவ்வளவு மூச்சு, கிட்டத்தட்ட 21,500 மூச்சுக்கள் எவ்வளவு இது பண்றோம் இல்லையா? அது கூட சிதம்பர நடராஜ கோயிலோட அந்த கூரையோட ஆணிகளோட எண்ணிக்கைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த ரிசர்ச் பண்ணும்போது உலகத்தோட புவியீர்ப்பு இதே வந்து நம்ம இந்தியால இருக்கிற மாதிரியும், அந்த இந்தியால அதுவும் தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரியும், தமிழ்நாட்டுல சிதம்பரத்துல இருக்கிற மாதிரியும், சிதம்பரத்துல சிதம்பரம் நடராஜர் கோயில் இருக்கிற மாதிரியும், அங்க வந்து சாமியோட கோபுரத்துக்கு கீழே இருக்கிற மாதிரியும் பார்த்தா கடைசியில சிதம்பர நடராஜரோட அந்த குஞ்சித பாத கட்டவரல் அந்த புவியீர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்போ நம்மளோட ஹிருதயத்துல அந்த நடராஜர் ஆடினா தான் நம்ம மூச்சு விட முடியாது. இது அஜபா காயத்ரின்னு இந்த இதுல கூட திருவாரூர்ல கூட தியாகராஜ சுவாமி அந்த சிவபெருமான் அஜபா நடனம் தான் ஆடுறார். நம்ம இப்படியே வாட்ச் பண்ணா அப்படியே மூச்சு மேலையும் கீழையும் போறது தெரியறது. இதெல்லாம் இயற்கையா சுவாமிகள் வந்து அகம்ச சோகம் 21,600 சுவாசம் இருக்கு இல்லையா, இது எப்படி மேல மேல கீழே கீழே போயின்னு இருக்கு. இது மாதிரிதான் ஜீவராசிகள் அத எல்லாமே பிறப்பு இறப்புங்கிற பாவக்கடல்ல மூழ்கி விடுறா அப்படின்னு அந்த அஜபா காயத்ரி எப்படி ஒவ்வொருத்தரும் கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதே மாதிரி ராத்திரி தூங்கும் போது அபசர்ப்ப சர்ப்ப பத்ரந்தே தூரம் கச்ச மகாயிஷாகா ஜனமேஜேசிய அஜ்ஞாந்தே ஆஸ்திக வச்சனம் ஸ்மர. இதை நினைச்சுண்டு நீங்க வந்து என்னைய நினைச்சுட்டு விபூதி இட்டுக்கோங்க, உங்களுக்கு வந்து எந்த துஷ்டர்களோட இது இந்த மாதிரி துஷ்ட பிராணிகளோட எந்த இதுவும் உங்களுக்கு எல்லாம் வராது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி இந்த ராமநாம உபதேசம் ரொம்ப சொல்லுவார். ராமன் வந்து எல்லா இடத்திலும் வியாபித்து இருக்கான், அதனால ராமநாமத்தை சதா சொல்லிட்டே இருக்கணும். சேஷாத்ரி சுவாமியோட உபதேசம் பண்றதுலயே மெயினா இருக்கிறது ராமநாம உபதேசம் தான். அது வந்து எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கணும் அப்படிம்பாரா. இந்த சரிதம் எழுதின அந்த ரேணு மாமாவோட தம்பி யாரோ சகோதரர் இறந்துட்டார். அப்ப அவர் வந்து ரொம்ப வருத்தத்தோட சுவாமியோட பார்த்து சொன்னோன்னே, இதுக்கெல்லாம் போய் ஏன் வருத்தப்படுற, எத்தனையோ பிறவி, 100 இந்த 100 தாய், 100 சகோதரன், 100 அண்ணன், 100 தம்பி எல்லாம் இருக்கு, இதுக்கெல்லாம் போய் இது பண்ணக்கூடாது. எல்லாரும் ஒவ்வொரு ஜீவனும் இந்த ஆத்மஸ்வரூப சாட்சாத்காரத்துக்கு தான் எல்லாரும் பாடுபடணும், தன்னை போல எல்லாரும் அடையணும் அந்த ஆத்ம ஞானத்தைங்கிறதுக்கு மகான் ரொம்ப பாடுபட்டிருக்கார். இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போலாம். சுவாமிகளோட இறுதி நேரம் வந்தது. சுவாமிகள் வந்து என்ன பண்றார், எல்லாரும் சொல்றா, நீங்க ரொம்ப நாளா இங்க இருக்கே, எங்களுக்கெல்லாம் அவ்வளவா தெரியாம போயிடுத்து, இன்னைக்கு உங்களுக்கு நாங்களாம் ஷவரமெல்லாம் பண்ணி சுவாமியோட பிறந்த நாள் வரப்போறது சொல்லிட்டு 60வது வயசு வரப்போறதுன்னு அவருக்கு முடி திருத்தி அவருக்கு பட்டு நல்ல வேஷ்டியெல்லாம் கட்டி அவர் எல்லாம் என்ன பண்றா, அவரை உட்கார வச்சு சின்ன சாமி குருக்கள்ல அந்த திருவண்ணாமலை இதுல அவ வீட்டை திண்ணையில சுவாமிகளை உட்கார வச்சு அவருக்கு குடங்குடமா பால் அபிஷேகம் பண்றோம். சுவாமி சொல்றாராம், இப்படி எல்லாம் குடங்குடமா பால் கொட்டினா எனக்கு வந்து காய்ச்சல் வந்துடும், வேண்டாம் அப்படிங்கிறான். யாரும் கேட்கறதா இல்ல, இத்தனை நாள் இந்த மகனியரை விட்டுட்டோமே சொல்லிட்டு பால் கடையில எல்லாம் பாலே கிடையாது, எல்லா பாலும் அபிஷேகம், எல்லா இதுவும் அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணோன்னே சுவாமி சொன்ன மாதிரியே சுவாமிகளுக்கு அந்த சீத ஜுரம் வந்தது.
சுவாமி முன்னாலேயே என்ன பண்ணுவார், ஒரு அம்மாட்ட கேட்பார், நான் வந்து புது வீடு கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்பார். அப்போ அவ வந்து என்ன சொல்றா, உனக்கு வந்து கிழிஞ்ச வேஷ்டியை கட்டின்னு உனக்கு உடம்புல துணி இருக்கானே தெரியாம போயின்னு இருக்கிற நீ எல்லாம் போய் புது வீடு கட்டிக்க போறியா? இப்ப ஒரு வீடு கட்டுறதுன்னா எவ்வளவு ரூபாயெல்லாம் வேணும். அதனால அந்த அம்மா ஒரு மாதிரி கிண்டலா பேசிட்டு போயிருக்கா. இப்படியே அவ அந்த அம்மாட்ட 2 தடவை கேட்டுக்கா சொல்லுவாள். ஒரு நாள் 3வது தடவை கேட்டும்போது அவ பொறுமையா இல்லாம சரி கட்டிக்கோ அப்படின்ட்டான். இதுதான் அம்பாளோட வாக்கு, இதுதான் ஒரு வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாராம், நம்மளோட தேகத்தை ஒத்துலாம் போறோம், 60வது வயசு ஆ போறது சொல்லிட்டு போறோம் இந்த பூமியில சஞ்சாரம் பண்றதுன்னு நினைச்சுக்கிட்டார். அதுக்கு தகுந்த மாதிரியே இவாளாம் மக்கள்லாம் வேற அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ண அவருக்கு ஜுரம் வந்துடுது. அவ்வளவு ஜுரத்திலையும் அவர் என்ன பண்ணாராம், இந்த ரேணு மாமாவை ஷோல்டர்ல கையை வச்சுண்டு மழையா கொட்டுறதான் இந்த திருவண்ணாமலை கோபுரத்துக்கிட்ட அப்படியே ஒரு மரத்துக்கீழே அப்படியே இந்த சேத்து தண்ணியில அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வந்தாராம். அவரே ஒரு அக்னி ஜோதி தானே, அம்பாளும் அக்னி பழம்பு தானே. எத்தனை யாக குண்டத்துல அம்பாள் ஒவ்வொரு இதுல வந்திருக்கா. சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரிய சமுத்தியதான அம்பாளோட லலிதா பரமேஸ்வரோட அந்த இது அவதார காரியமே தேவர்களை காக்கிறதுக்காக சிதக்னி குண்ட சம்பூதா தானே. அந்த தேவர்களோட யாக குண்டத்துல இருந்தானே அம்பா ஸ்ரீ சக்கரத்துல வந்தா. அப்ப அவருக்கு அக்னிஸ்வரூபன், அவருக்கு மழை தண்ணியெல்லாம் என்ன பண்ணும். அப்புறம் வந்தார். வந்து அப்படியே அந்த சின்ன சாமி குருக்களோட திண்ணையில அப்படியே படுத்துட்டார். அப்படியே படுத்துட்டு மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே இருந்தார். திருவண்ணாமலையில இருக்கிற நம்ம விசிறி சுவாமிகள் யோகிராம் சுரத்குமார் அவரை வந்து பார்த்துட்டு போனார். இந்த குழுமணி நாராயண சாஸ்திரிகள் அவரை வரவழைச்சு அவரு வந்து சுந்தரகாண்டம்லாம் படிச்சிருந்தாராம். சுவாமிகள் கண்ணையே திறக்காம இருக்கிறத பார்த்துட்டு சுவாமிகள் இதை கேட்கிறாரோ என்னவோ நினைச்சிருந்தானாம். பார்த்தானா திடீர்னு அங்க பக்கத்துல சுவாமிகள் பக்கத்துல இருக்கிற டம்ளாரை தட்டி விட்டாராம். அப்பதான் ரேணு மாமாக்கு தெரிஞ்சுதான், ஓ சுவாமிகள் பரபிரம்மம், அவர் கண்ணை திறக்கலையே பிரக்ஞை இல்லாம இருக்காரு நம்ம நினைச்சதான் தப்பு, அவர் எல்லாத்தையும் சிரவணம் பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு நினைச்சாராம். உடனே என்ன அடுத்து சுவாமிகள் அப்படியே தன்னோட அப்படியே கடைசி காலத்தை ஓட்ட வந்தாராம். அப்போ எல்லாம் திருவண்ணாமலையில இருக்கிற அத்தனை பேரும் வந்தோடனே ரேணு மாமா கேக்குறான், சுந்தரகாண்ட பாராயணம் பண்ணி இருக்கும்போது அந்த தீர்த்தத்தை அப்படியே தள்ளி விடும்போது ரேணு மாமா மேல தெளிச்ச உடனே அவர் சொல்றாராம், நான் சர்வாந்தர்யாமியாகவும் சர்வதிருக் ஸ்வரூபியாகவும் சர்வ சாட்சியாயும் விளங்கி கொண்டிருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த சந்தேகம் பிறக்கிறது, இனி இவ்வாறு சந்தேகிக்காதே அப்படின்னு அந்த ரேணு மாமாட்ட சொன்னாராம். அப்புறம் இந்த இதுல என்ன ஆச்சுன்னா 2 நாட்கள் இப்படியே பாராயணம்லாம் நடந்துட்டு இருக்கு. சுவாமியோட யோக நிலை இந்த நேரம் பார்த்து அந்த சுப்புலட்சுமி அம்மா ஒரு சுமங்கலி கிட்ட கேட்டான்னு சொன்னேனே, அந்த சுப்புலட்சுமி அம்மான்னு பேரு அந்த அம்மா பேரு.
அவர் வந்தாராம். வந்துட்டு அப்படியே தேம்பி தேம்பி அழுதாளாம். சாமிகள் வந்து அப்படியே அப்ப அவர் அழற சத்து கண்ணை திறந்து பார்த்தாராம். பாத்தியா அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னாராம். அது கேட்டு அவ அந்த அம்மா ரொம்ப அழுதுட்டாளாம். நான் இந்த யோகாபியாசத்தையும் புது வீட்டையும் சொல்லவில்லையே என்று சொல்லிக்கொண்டு கீழே புரண்டு புரண்டு அழுதானாம். அப்பதான் எல்லாருக்குமே அது தெரிஞ்சுதான், ஓ சுவாமிகள் முன்னாலேயே அந்த அம்மாவே ஒரு அம்பாள் மூலியமா வாக்கு வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு. 3 தடவையா கேட்டு 3வது தடவை நீ புது வீடு கட்டிக்கோனா சரி எனக்கு இது தெரியாம போச்சேன்னு. அப்ப ரமண பகவானுக்கு வந்து ஒரு சங்கம் அமைக்கணும், அவருக்கு ஒரு ஆசிரமம் ஒரு கமிட்டி எல்லாம் அமைக்கணும் போது எல்லாரும் பேசிட்டு அப்படியே திருவண்ணாமலைக்கு மேல போகும்போது சேஷாத்ரி சுவாமிகள் சொல்றாராம், ஓ எல்லாரும் சங்கம் அமைக்க போறேடா, பேஷ் பேஷ் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிறான். இதெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு அப்படின்னா ரொம்ப ஆச்சரியப்படுவானாம். காவிய கண்ட கணபதினு அவர் பெரிய இது, அவரும் வந்து சேஷாத்ரி சுவாமிகளை ரொம்ப சொல்லியிருக்கார். அதே மாதிரி சண்முக தாசா அந்த சினிமா இதெல்லாம் அந்த காலத்துல படம் எடுக்கிறவாளாம், அவாளாம் வந்து ரொம்ப சேஷாத்ரி சுவாமி மேல பக்தர். திருவண்ணாமலையில அங்கங்க டிராமாலாம் நடிக்கும்போது சேஷாத்ரி சுவாமி மேல உட்காந்து அவருக்கு போய் மாலையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணி முதுகுல தட்டி விட்டு தன்னோட கீழே இத அழுக்கு வஸ்திரத்தெல்லாம் போத்தினோடனே அவரெல்லாம் நாடக கம்பெனி ரொம்ப அவரோட இது விஸ்தீர்ணமாச்சு. அது மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருக்கு. 4/1/1929 தேதி வெள்ளிக்கிழமை சுவாமி வந்து அப்படியே நிஷ்டையில இருந்து ஒரு தன்னோட தேகத்தை ஓடுறதுக்கு தயாரா இருக்கார். கரெக்டா அந்த அபிஜின் முகூர்த்த தேவதையும் வந்தா சுவாமிகள் வந்து தன்னோட இந்திரியத்தை எல்லாம் ஒவ்வொன்றா அடக்கி இதை பண்ணி தன்னோட ஆத்ம ஜோதியோட சுவாமிகள் கலந்தார். குருநாதா சத்குருநாதா. அந்த சித்ரூப பிரம்மானந்த அனுபவத்துல கூட அந்த முகமலர்ச்சி அவருக்கு போகலையாம். சுவாமிகள் வந்து அணுவுக்கு அணுவாய் அகண்டமாய் அமலமாய் அஜரமாய் அஜமாய் மகத்துக்கு மகத்தாய் வியாபகமாய் சமமாய் சகலமுமாய் அங்கிங்கிணாதபடி எங்கும் பரிபூர்ணமாய் விளங்கும் சச்சிதானந்த பரபிரம்ம ஸ்வராஜ்யத்தை அடைந்து விட்டார் சேஷாத்ரி சுவாமிகள். சேஷாத்ரி சுவாமிகளோட இந்த கைவல்ய விதேக கைவல்ய முக்திங்கிற இந்த பகுதியை படிக்கும் போதெல்லாம் அவரோட இந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும்போதெல்லாம் இந்த சேஷ பக்தர்களுக்கு கள்ள ஜலம் அப்படி வரும். சுவாமிகள் எங்கும் போல நம்ம கூட தான் இருக்கார். இருந்தா கூட ஒரே ஒரு ஏக்கம்னா அந்த பரபிரம்மத்தை நம்ம பார்க்க முடியலையே, அவரோட ஜீவித காலத்துல நம்மளோட பிறப்பு இல்லையே, இருந்திருப்போமோ அதுவும் நம்மளுக்கு தெரியாது இல்லையேங்கிற ஏக்கம் தான் நிறைய இருக்கு. உடனே எல்லாருக்கும் அந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு போயிடுத்து. அங்க திருவண்ணாமலை வீதியில அந்த சந்நிதி வீதியில ஊசி போடக்கூட இடம் இல்லையா, எல்லாரும் அழறானாம்.
எல்லாரும் பாமாலை பூமாலை எல்லாம் போடுறோம், எல்லாம் பஞ்சாமிர்தம் கற்பூரம் எல்லாம் அலங்காரம் பண்ணி சுவாமியோட உற்சவம் ஊர்வலம் எல்லாம் வந்துதான். திருவண்ணாமலை கடையில எல்லாம் கற்பூரமே இல்லையா. வேத கோஷங்கள் வாத்திய கோஷங்கள் ஆடல் பாட பஜனையோட சுவாமியோட மங்கள வடிவத்தை அக்னி தீர்த்தம் கொண்டு வந்து இது பண்றா. அப்போ ரமண பகவான் வந்து ஆசிரமத்திலிருந்து வந்து சிறிது நேரம் அங்க விஜயம் செய்து சுவாமியின் திருவடிவத்திற்கு ரமண பகவானே பூஜை பண்றார். சேஷாத்ரி சுவாமிகள்ட்ட ஒண்ணு என்னன்னா, அவர் பிராமண வகுப்புல பிறந்தா கூட எல்லாத்தையும் திறந்து போனனால எல்லா இடத்துலயும் உண்ணாமலைன்னு ஒரு கீழ் வர்ண ஜாதி அவ வீட்டுல கூட போய் கூழ் கூழ் சாப்பிட்டுருக்கார். கூழ சாப்பிட்டு அவ பசங்களோட வாழ்க்கையெல்லாம் பரிமளிக்க வச்சிருக்கார். பெட்டியானுக்கு அவனோட வாழ்க்கையில போய் இது பண்ணியிருக்கார். அவரோட கருணையை வந்து யாருனாலையுமே சொல்ல முடியாத மாதிரி இருக்கு. சுவாமி இப்படி 40 வருஷ காலம் திருவண்ணாமலையை விட்டு பிரியாமல் இருந்தாலும் பக்தர்களாம் மருந்த வேண்டாம், சுவாமி பரபிரம்ம சுரூபியா எங்க இருக்கா, எல்லார் மனசுலயும் இருக்கார் அப்படின்னு நம்மளாம் அந்த சோகத்தை தீர்த்து கொள்ளணும் அப்படின்னு ரமண பகவான் சொல்லியிருக்கார். சேஷாத்ரி சுவாமிகள் 1929 சமாதி திருவண்ணாமலையில சமாதி ஆனா கூட அவரோட மகத்துவம் ஊஞ்சலூர் அப்படிங்கிற அந்த காவேரி தீரம் ஈரோடு கரூர் கொடிமுடி மார்க்கத்துல இருக்கு. அங்க புஷ்ம பிரவேசத்துல ரொம்ப காலமா யோகினி காவேரி அன்னைங்கிற அந்த அம்மா மூலியமா சேஷாத்ரி சுவாமிகள் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். சென்னையில மாடம்பாக்கத்துல சேஷாத்ரி சுவாமிகளை ஸ்ரீசக்கர மையமா வச்சு தர்மாஜிங்கிற சேஷ பக்தர் 18 சித்தர்களையும் வச்சு சேஷாத்ரி சுவாமி சித்தருக்கெல்லாம் சித்தர் அவரையும் வச்சு அவரும் அங்க சேஷாத்ரி சுவாமிகளுக்கு கோயில் கட்டி அவரும் இது பண்ணியிருக்கார். வழூருங்கிற கிராமத்துல அந்த சேஷாத்ரி சுவாமிகளோட அம்மாவோட பிறந்த வீடு இருந்த இடம். அங்க சுவாமிகள் அவ அப்பா இறந்தப்ப அவ அம்மா கூட போய் ரொம்ப நாள் அங்க இருந்து காமக்கோடி சாஸ்திர பாடம் படிச்சிருக்கார். அந்த சுந்தரராஜ பெருமாள் கோயில் அங்க இருக்க அந்த தீர்த்த கொடக்கரையில எல்லாம் நடந்து போயிருக்காரு. அங்க வந்து சுவாமிக்கெல்லாம் பூஜை பண்ணியிருக்காரு. ஒரு நாளைக்கு பார்த்தா சுவாமியோட வெளியிலே காலம் பார்த்தா அவருக்கு தண்ணிக்குள்ள இருந்து பூஜை பண்ணிட்டு வர்றாரு, கிருஷ்ணர் கூட விளையாடினேங்கிறார். அப்படிலாம் சேஷா சுவாமிக்கு யாராவது சாப்பாடு கொடுத்தா வெறும் சாத்து சிவலிங்கமா பிடிச்சு புளிய சாத்தால பூவாட்டை போட்டு அர்ச்சனை பண்ணுவாராம். இந்த மாதிரி கும்பிடுவோர்களின் கூட இருப்பாங்கிற மாதிரி இன்னும் எத்தனையோ இடத்துல சேஷாத்ரி சுவாமிகளோட இதெல்லாம் நடக்கிறது.
சமீபத்துல ஒரு போன வருஷம் நான் ஒண்ணு கேள்விப்பட்டேன். சுவாமிகளோட அனுகிரகத்தால எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்ல இலக்கணம்லாம் எனக்கு தெரியாது, சுவாமி மேல சில பாடல்கள்லாம் எழுதுற பாக்கியம் கிடைச்சது. அதை 3 புக்கா போட பாக்கியமும் சுவாமிகள் கொடுத்தார். இன்னும் ஒரு 100 பாடல் மேல எழுதியாச்சு. அது புக்கு ஒண்ணு நான் போடல. இந்த 3வது புக்ல ஒரு 100 பாடல்கள் எழுதி நான் அந்த சுவாமிகளோட அனுகிரகத்தால இந்த சேஷ பக்தி மகானோட மகிமையை பரப்பணுங்கிற ஒரு அபிலாஷையில குருநாதர் தான், நான் வெறும் எழுதுகிற கருவிதான். அதுல அந்த மையா இருக்கிறவர் சேஷாத்ரி சுவாமி தான் எழுதி வச்சிருக்கார். அந்த புக்கை நான் போட்டேன். அதுல என்னோட ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன். ஒருத்தர் திருச்சியிலேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி, ஒரு பில்டர், அவர் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்டார், அம்மா அந்த புக்கோட ஒரு 500 காப்பி கிடைக்குமா, நான் போட்ட ப்ரெஸ் இருக்கேன், அங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு. அப்ப அவர் வந்து உங்களுக்கு ஒன்றும் இதுல போடுறதுல அப்செக்ஷன் இல்லையாமான்னு. என்ன அப்செக்ஷன்? அவரோட மகத்துவத்தை எனக்கு என்ன சொல்றது, கம்பராமாயணத்துல கம்பர் சொல்ற மாதிரி அந்த ராமாயணத்தை, அந்த வால்மீகி ராமாயணத்தை பெரிய அந்த காப்பியத்தை ஒரு பெரிய பாற்கடல் மாதிரி அதுல ஒரு பூனை நக்கிற மாதிரி தான் நான் அதுல இருந்து எடுத்து எழுதியிருக்கேன்னு பவ்யமா சொல்லுவார் கம்பர். அது மாதிரி குருநாதரோட மகத்துவம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. என்னோட சிற்றறிவுக்கு என்னவோ ஒரு கொஞ்சமா தெரிஞ்சதுல ஏதோ பாட்டு எழுதியிருக்கேன். அதை போய் எனக்குன்னு என்னத்தை உரிமை பாராட்ட முடியும்? மகானோட பெருமையை உலகத்துக்கு சொல்லணும், நம்ம பிறவி எனக்கு அதுக்கு தான் கொடுத்துருக்காருன்னு நினைச்சுட்டு நான் சொன்னேன், தாராளமா போட்டுக்கோங்க, இதுல என்ன எனக்கு ஒண்ணும் ரைட்ஸ் எல்லாம் ஒண்ணுமே வேண்டாம், எல்லாம் மகானுக்கு தான் எல்லாமே ரைட்ஸ் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னாரு, இல்லம்மா துபாயில வந்து சுவாமிகளோட ஒவ்வொரு அஸ்த நட்சத்திரம், இப்ப எப்படி பெரியவாளுக்கு அர்ஷ நட்சத்திரம் பண்றாளோ மாதிரி சுவாமிகளோட அஸ்த நட்சத்திரத்துக்கு அங்க பஜனை பண்றாளாம் ஒரு சங்கத்துல அங்க துபாயில. அதுக்கு ஒரு 500 புக்கு வேணுமா, நான் போட்டுக்கிடுமா, தாராளமா போட்டுக்கோங்க. அது சொல்லி ஒரு ஓரிரு நாளிலேயே அவ ஒரு 40,000க்கு மேல அந்த பிரஸ்ல வந்து பணம் கட்டி அதை வாங்கி துபாய்க்கு அனுப்பிச்சதா நான் கேள்விப்பட்டேன். அது மாதிரி நம்ம சுவாமிகள் நோக்கி நம்ம ஒரு அடி வச்சா அந்த குருநாதர் நம்மளுக்காக எவ்வளவு அடி ஓடி ஓடி வர்றார். ஒரு கிஞ்சித் பக்தி அழிச்சா போறோம், அவர் அவ்வளவு கொடுப்பார். இந்த சேஷாத்ரி சுவாமிகள், சேஷாத்ரிங்கிற பேரு அவளே வந்து ஏன் தன்னோட மகனுக்கு வச்சானா, அவ அப்பா அம்மாவே சேஷாத்ரி சுவாமிகள் அவ குலதெய்வமா இருந்து வச்சார். அப்ப அவ மூதாதையர் பேரெல்லாம் சேஷாத்ரினால வச்சார். சனிக்கிழமை பிறந்தனால சேஷாத்ரின்னு பேர் வச்சா. ஆனா இந்த சேஷாத்ரிங்கிற பேருக்கு ஒரு அர்த்தத்தை சொல்றார், பரபிரம்மங்கிறது பொருளாம். ஸ்ரீ சேஷாத்ரிங்கிறது திருப்பதி ஸ்ரீனிவாசன்கிற பொருள் வந்து இருந்தா கூட பரபிரம்மங்கிறது தான் அதுக்குள்ள இருக்கும். சேஷனாலே மீதிங்கிற அர்த்தம். அதாவது நேதி நேதி அப்படின்னு ஒவ்வொன்னா தள்ளிண்டே போனா இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது, இந்த உலகம் இது வந்து ஒரு மாயா ஸ்வரூபம், இது வந்து ஒரு பொய்யான தோற்றம், மனைவி மக்கள் வீடு வாசல் இது எல்லாமே பொய், எல்லாமே பொய் பொய் பொய்ன்னு இப்படியே எல்லாமே ஒண்ணும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு போனா கடைசியில ஒண்ணு எஞ்சி நிக்குமா.